வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வைகோ அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டு நாட்கள் ஆகியுள்ளது. தீவிர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டுள்ளார். மூச்சு விடுவதற்கு கூட கடினம் என்று தலைமை மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சமீபத்தில்தான் அவர் வீட்டு மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்ததில் வலது தோள்பட்டையில் ஏற்பட்டுள்ள எலும்பு முறிவின் காரணமாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மீண்டும் அவருக்கு அந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இடத்தில் வலி அதிகமானதன் காரணமாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது மீண்டும் உடல்நிலை மிக மோசமாக மாறியிருப்பதாகவும் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் வைகோ அவர்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் வீட்டு உறவினர்களிடம் பேசியிருப்பதாகவும் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதால் மதிமுகவின் தொண்டர்கள் மருத்துவமனையில் குவிந்துள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. அரசியல் சாணக்கியன் என்று கூட வைகோ அவர்களை கூறலாம். அனைத்து கட்சிகளையும் எதிர்த்து பேசக்கூடியவர், ஆனால் அனைத்து கட்சிகளிடமும் கூட்டணியை வைத்துக்கொள்ள கூடியவர். தற்பொழுது திமுகவுடன் கூட்டணி வைத்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில்தான் இவரது மகளுக்கு மிக பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மூச்சு திணறலின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் அவரது உடல் முன்னேற்றம் ஏற்படுமா என்ற மிகப்பெரிய கேள்வியும் இங்கு எழப்படுகிறது. வைகோ அவர்கள் தோள்பட்டையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பிறகு அவரது உடல் மிக மிக மோசமாக மாறிவிட்டதாகவும் முழுவதுமாக மருத்துவரின் கண்ட்ரோலில்தான் வைகோ அவர்கள் இருந்துள்ளார். இதனால் வெளிநாடு பயணமும் வெளி மாநிலங்களது பயணமும் தவிர்த்து வந்தார். அனைத்து பொறுப்புகளையும் அவரது மகனிடம் ஒப்படைத்து விட்டார். தற்பொழுது எம்பியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அரசியல் அனைத்து விதமான நடவடிக்கைகளும் இவரே பார்க்க வேண்டிய காரணத்தினால் அதிக அளவு மன அழுத்தமும் இவருக்கு அதிகமாகிவிட்டது. இதனால் திடீரென்று நெஞ்சுவலி மற்றும் தோள்பட்டை வலியின் காரணமாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது அதிக அளவு வலியின் காரணமாகவும் மூச்சு திணறலின் காரணமாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் பல்வேறு மருத்துவர்கள் அரசு உதவியுடன் வைகோ அவர்களை சிகிச்சை செய்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். மீண்டும் நலம் பெற நமது சேனல் மூலியமாக பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.